இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. கடகம். புத்தாண்டில் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஏற்படுகிறது. எனவே எதையும் துணிந்து செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லலாம். விரயங்கள் கூடும். ஆட்சி வீட்டில் சனி இருப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. என்றாலும் கூட சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாட்டை மேற்கொண்டால்தான் எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டில் சனியும் பத்தில் குருவும் சஞ்சரிக்கிறார்கள். பத்தில் உள்ள குருவால் பதவி மாற்றமும் இடமாற்றமும் வரலாம். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அருகில் உள்ளவர்களிடம் அளந்து பேசுவது நல்லது. பிறரிடம் உங்கள் முன்னேற்றத்தை எடுத்துச் செல்வதால் முட்டுக்கட்டைகள் வந்து சேரும். உறவினர் வழியில் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். செய்தொழிலில் பணியாளர்களால் தொல்லை வரலாம். மூன்றில் கேதுவும் ஒன்பதில் ராகுவும் சஞ்சரிப்பதால் சகோதர வழியிலும் பிரச்சனை தலை தூக்கலாம். பாகப்பிரிவினையில் இழுபறி நிலை தொடரும். இளைய சகோதரத்தோடு அனுசரித்து செல்வது நல்லது. புத்திரஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் கூடி புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார்கள். ஆறில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை உள்ளது. எனவே பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையும். இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பத்தில் குரு வந்தால் பதவி மாற்றம் உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் உத்தியோகத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். குருவின் பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். வருமானம் ஓரளவு திருப்தி தரும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. பஞ்சாயத்துக்கள் முடிவாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் கடைசியில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் தொடங்கிவிட்டது. எனவே தொழில் உத்தியோகத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதே நேரம் எவ்வளவுதான் உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்குவீர்கள். அனுபவஸ்தர்கள் அல்லது அருளாளர்களின் ஆலோசனையை கேட்டு முடிவெடுப்பதே நல்லது. சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு, ஐந்து, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. இதன் விளைவாக கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற இயலாது. எனவே வாக்கு கொடுக்கும் முன் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். எந்த வேலையையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய முடியாது. தாமதங்கள் அதிகரிக்கும். தடைகளும் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். சேமிப்பு கரைகின்றது என்று கவலைப்படுவீர்கள்.
பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதில் உடன்பிறப்புகளுக்குள் உரசல் ஏற்படலாம். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இருப்பதே போதுமென்று உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். புதியவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். யோகம் தரும் வழிபாடுகளை மேற்கொண்டால் வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும். இந்த புத்தாண்டில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த பெயர்ச்சிக்கு பின் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். மன்னவன் குரு பதினொன்றில் வந்தால் எண்ணியது நிறைவேறும் என்பது ஜோதிட நியதி. எனவே வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானம் திருப்தி தரும், பிள்ளைகளின் வழியில் பெருமைக்குரிய சம்பவங்கள் நடைபெறும், குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் பதிகிறது. மூன்றாம் இடத்தில் குருவின் அருட்பார்வை பதிவதால் தைரியஸ்தானம் பலப்படுகிறது. எனவே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தடைகளை முறியடித்து வெற்றி காணப்போகிறீர்கள். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பர். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு கிட்டும். சரிந்து கிடந்த பொருளாதாரம் சகஜ நிலைக்கு வரும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் தானாக நடைபெறும். சண்டை போட்ட உறவினர்கள் சமாதானம் அடைவர். நீடித்த நோய் அகலும். தாய் வழி அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் பலன் தரும் நேரம் இது. குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் கல்யாண கனவுகள் நனவாகும். ஒரு சிலருக்கு கடல் தாண்டி செல்லும் யோகம் உண்டு. இல்லற வாழ்வில் ஏற்பட்ட இன்னல்கள் மாறும். சுப செலவு அதிகரிக்கும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கைக்கு வந்து சேரும். வேலை காரணமாக பிரிந்த தம்பதியர் இனி ஒரே ஊரில் பணிபுரிய சந்தர்ப்பம் அமையும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. அதே நேரம் சகாயஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். தூர தேசத்தில் இருந்து நல்ல தகவல் கிடைக்கும். தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. தடைகள் தானாக விளங்கும். மங்கள காரியங்கள் மனையில் அடுத்தடுத்து நடைபெறும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கைகூடும். முன்னோர் கட்டி வைத்த சிதிலமடைந்த கோவில்களை மீண்டும் சரி செய்து குடமுழுக்கு விழா காண்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் ராசிக்கு சப்தம அஷ்டமாதிபதியானவர் சனி. எனவே இக்காலத்தில் குடும்ப ஒற்றுமை குறையலாம். எதிலும் கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவை. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் வரவும் திடீர் செலவும் உண்டு. பணிபுரியும் இடத்தில் பணி நீக்கம் நிகழும் வகையில் பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்படுங்கள். குருவின் வக்கர காலத்தில் எதிரிகளின் பலம் குறையும். முக்கிய புள்ளிகளின் ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் வந்து சேரும். இல்லத்து பூஜை அறையில் முருகப்பெருமாள் படம் வைத்து சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது நல்லது. கார்த்திகை விரதம் கனிவான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும்.